5ஆம் அதிகாரம். ஆதாமின் குடும்ப வரலாறு. இது ஆதாமின் குடும்பத்தை பற்றி கூறுகின்ற பகுதி. தேவன் மனிதரை தம் சாயலிலேயே படைத்தார். தேவன் அவர்களை ஆண் என்றும் பெண் என்றும் படைத்தார். தேவன் அவர்களை படைத்த அந்நாளிலேயே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு 130 வயது ஆன பிறகு இன்னொரு மகன் பிறந்தான். அவன் ஆதாமை போலவே இருந்தான். ஆதாம் அவனுக்கு சேத் என்று பெயர் வைத்தான். சேத் பிறந்த பிறகும் ஆதாம் 800 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் ஆதாமுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். எனவே ஆதாம் மொத்தமாக 930 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். சேத்துக்கு 105 வயதான போது அவனுக்கு ஏனோஸ் என்ற மகன் பிறந்தான். ஏனோஸ் பிறந்த பிறகு சேத் 807 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். சேத் மொத்தம் 912 ஆண்டுகள் வாழ்ந்து பிறகு மரணமடைந்தான். ஏனோசுக்கு 90 வயதான போது அவனுக்கு கேனான் என்ற மகன் பிறந்தான். கேனான் பிறந்த பிறகு ஏனோஸ் 815 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். ஏனோஸ் 905 ஆண்டுகள் வாழ்ந்த பின்னர் மரணமடைந்தான். கேனானுக்கு 70 வயதான போது அவனுக்கு மகலாலேயேல் என்ற மகன் பிறந்தான். மகலாலேயேல் பிறந்த பிறகு கேனான் 840 ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். ஆகவே கேனான் 910 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். மகலாலேயேல் 65 வயதான போது அவனுக்கு யாரேத் என்ற மகன் பிறந்தான். யாரேத் பிறந்த பின் மகலாலேயேல் 830 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். மகலாலேயேல் 895 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். யாரேத்துக்கு 162 வயதான போது அவனுக்கு ஏனோக் என்ற மகன் பிறந்தான். ஏனோக் பிறந்த பின் யாரேத் 800 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். யாரேத் மொத்தம் 962 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான்.
ஏனோக்குக்கு 65 வயதான போது அவனுக்கு மெத்தூசலா என்ற மகன் பிறந்தான். மெத்தூசலா பிறந்த பின் ஏனோக் 300 ஆண்டுகள் தேவனோடு வழி நடந்தான். அக்காலத்தில் அவன் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் பெற்றெடுத்தான். அவன் மொத்தம் 365 ஆண்டுகள் வாழ்ந்தான். ஒரு நாள் ஏனோக் தேவனோடு நடந்து கொண்டிருக்கும் போதே அவன் மறைந்து போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். மெத்தூசலாவுக்கு 187 வயதான போது அவனுக்கு லாமேக் என்ற மகன் பிறந்தான். லாமேக் பிறந்த பின் மெத்தூசலா 782 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவனுக்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். மெத்தூசலா 969 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். லாமேக்கிற்கு 182 வயதான போது அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். அவன், நாம் விவசாயிகளாக பாடுபடுகிறோம், ஏனென்றால் தேவன் பூமியை சபித்திருக்கிறார். ஆனால் நோவா நமக்கு இளைப்பாறுதலை அளிப்பான் என்றான். நோவா பிறந்த பின் லாமேக் 595 ஆண்டுகள் வாழ்ந்தான். அக்காலத்தில் அவன் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் பெற்றெடுத்தான். லாமேக் மொத்தம் 777 ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். நோவாவுக்கு 500 வயதான பின் அவனுக்கு சேம், காம், யாப்பேத் என்னும் ஆண் பிள்ளைகள் பிறந்தனர்.